கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July 13ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் ஆனி ஜேஷ்டம் மிதுன மாசம் 29ஆம் நாள் மேல் நோக்கு நாள் பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில் அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:50, சூரியாஸ்தமனம் மாலை 6:40. திதி கிருஷ்ணபக்ஷ திருதியை காலை 1:02 வரை, அதன் பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் காலை 6:53 வரை, அதன் பின்னர் அவிட்டம். யோகம் பிரீதி மாலை 6 மணி வரை, அதன் பின்னர் ஆயுஷ்மான். கரணம் வனசை பகல் 1:27 வரை, அதன் பின்னர் பத்திரை காலை 1:03 வரை, அதன் பின்னர் பவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம். பிராத சந்தியா காலம் காலை 4:43 முதல் 5:50 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:40 முதல் 7:47 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:39 வரை. அமிர்த காலம் இரவு 8:25 முதல் 10 மணி வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:17 முதல் 5:05 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:23 முதல் 3:14 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:39 முதல் 7:01 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:52 முதல் 12:37 வரை.
சூரிய ராசி சூரியன் மிதுன ராசியில். சந்திர ராசி July 13ஆம் தேதி மாலை 6:53 வரை மகரம், அதன் பின்னர் கும்பம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 5 மணி முதல் 6:35 வரை. யமகண்டம் பகல் 12:14 முதல் 1:49 வரை. குளிகை பகல் 3:25 முதல் 5 மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 முதல் 4:30 மணி வரை, இரவு 9 முதல் 12 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுனமாசே கிருஷ்ணபக்ஷே திருதீயாயாம் சுபதிதௌ வாசர பானுவாசர யுக்தாயாம் ஸ்ரவண நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஸ்ரவிஷ்டா பிரீத்தி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் ஆயுஷ்மான் வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பத்ர ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் திருதீயாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.